புதுசா ரோடு போட்டிருக்காங்க எங்க வீட்டாண்ட. இங்க பாருங்க, ரோடுக்கும் இதுதான் கிரவுண்டு. கிட்டத்தட்ட கிரவுண்டுக்கும் ரோடுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 2 அடி டிஃபரன்ஸ் இருக்கு. இவ்வளவு ஹைட்டான ரோடு, கீழே கிரவுண்டு. இதுதான் எங்க வீடு. நான் இங்க நின்னுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் ஏறணும் அப்படின்னா, இப்போ ரோட்டுக்கு நான் வரணும் அப்படின்னாலே நான் வந்து 2 படிக்கட்டு ஏறி இறங்குற மாதிரி தான் இருக்கு பாத்தீங்களா. அதே மாதிரி வண்டி எடுக்கணும்னா கூட நான் வண்டி உள்ள விடணும், வெளியே எடுக்கணும்னா எப்படி எடுக்க முடியும் இந்த மாதிரி ரோடு போட்டிருந்தா? நம்ம ஊர் கவர்மெண்ட்டுக்கு அறிவு இருந்துதான் பண்றீங்களா இல்ல இல்லாம தான் பண்றீங்களா எனக்கு தெரியல. கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க கரெக்ட். கான்ட்ராக்ட் எடுக்கும்போது இந்த இடத்துல ஸ்லோப் போகணுன்ற ஒரு பேசிக் நாலேஜ் கூட உங்களுக்கு கிடையாதா? மழை பெஞ்சதுன்னா ஃபுல்லா தண்ணி உள்ள போகும். தண்ணிக்கு என்ன ஃபெசிலிட்டி முதல்ல நீங்க வடிகால் நீங்க எங்க வச்சிருக்கீங்க? கவர்மெண்ட் எங்க வச்சிருக்கீங்க வடிகால்? வடிகாலே கிடையாது.
புதுசா ரோடு போட்டிருக்காங்க எங்க வீட்டு பக்கம், இத பாருங்கன்னு டேப்பை வச்சு அளந்து ரோடுக்கும் கிரவுண்டுக்கும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 2 அடி டிஸ்டன்ஸ் இருக்கும். இவ்வளவு ஹைட்டான ரோடு, கீழே கிரவுண்டு. இதுதான் எங்க வீடு. நான் இங்க நின்னுகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரோட்டு மேல ஏறணும் அப்படின்னாலே நான் வந்து 2 படிக்கட்டு ஏறுற மாதிரி தான் இருக்கு பாத்தீங்களா. அதே மாதிரி வண்டி, நான் வண்டியை உள்ள விடணும்னாலோ இல்ல வெளியே எடுக்கணும்னாலோ நான் எப்படி எடுக்க முடியும் இந்த மாதிரி ரோடு போட்டிருந்தா? நம்ம ஊர் கவர்மெண்ட்டுக்கு அறிவு இருந்துதான் பண்றீங்களா இல்ல இல்லாம தான் பண்றீங்களான்னு தெரியல. கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க கரெக்ட். கான்ட்ராக்ட் எடுக்கும் போது இந்த இடத்துல ஸ்லோப்பா போடணும்ன்ற ஒரு பேசிக் நாலேஜ் கூட உங்களுக்கு கிடையாதா? மழை பெஞ்சதுன்னா தண்ணி உள்ள போகும். தண்ணிக்கு முதல்ல என்ன ஃபெசிலிட்டி வச்சிருக்கீங்க? வடிகாலுங்க, வடிகாலே கிடையாதுன்னு மிகவும் கோபத்துடன் இளம்பெண் பேசிய வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது.